Cheran Nagar, Lakshmi garden, Madhapur, Tiruppur மாவட்டம் பல்லடம். நேரில் வரவும்.
கோவை திருச்சி தேசிய நெடுஞ்சாலை திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே ஆராக்குளம் பிரிவு பகுதியில் கோடாங்கிபாளையம் நோக்கி வலதுபுறமாக திரும்பிய காரின் மீது இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த இரண்டு வாலிபர்கள் கட்டுப்பாடு இன்றி காரில் மோதி விபத்து ஏற்படுத்திய CCTV காட்சிகள் தற்போது இணையதளத்தில் வைரலாகிறது. காரில் விபத்து ஏற்பட்டதை தொடர்ந்து காரின் ஓட்டுநர் காரை நிற்காமல் எடுத்துச் செல்லும் காட்சிகளும் தற்போது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக போலீசார் உடனடி நடவடிக்கை எடுத்து காரை பறிமுதல் செய்ய வேண்டும் என்பதே இப்பகுதியினரின் கோரிக்கையாக உள்ளது.
கோவையிலிருந்து மதுரை நோக்கி சென்று கொண்டிருந்த பாலகிரி மற்றும் அஜித் ஆகிய இரண்டு வாலிபர்கள் இவ்விபத்தில் சிக்கியதும் அதனைத் தொடர்ந்து கோவை தனியார் மருத்துவமனையில் அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது.